ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களை, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையின் பலன்கள் என்ன கிடைக்குது, கிரகங்களால் என்ன மாற்றத்தினால் உங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்கான பாதைகளை எப்படி தேடி எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் பார்க்கலாம் பாருங்கள். தன்மானத்திற்கு சொந்தக்காரர்கள் தாங்க நீங்கள். எப்பயுமே தன்மானத்தோடு வாழணும். யாருக்கும் நம்ம வந்து அடிமையாக இருக்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு சுய கௌரவம், நமக்கான ஒரு வாழ்க்கை, இது இயல்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருக்கிறவங்க நீங்கள் தான். அதனால தான் சில இடங்களில் தனக்காக சில வேலைகளை செய்யும் பொழுது தானங்க நீங்கள் நிறைய பிரச்சனையில் மாட்டியிருப்பீங்க. ஆனால் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இது உங்களுக்கான கௌரவன்றதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கௌரவம் வேணும். ஒரு வாழ்க்கையில் நானும் யாரும் நிரூபிக்கணும்னு நினைக்கிறதுல எந்த வித தவறுமே கிடையாதுங்க. இதை மற்றவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணுறாங்களோ இல்லையோ, இவங்களை இதெல்லாம் செய்ய விடக்கூடாதுங்கிற மாதிரியே ஏற்படுத்தி வாழ்க்கையை சித்திரவதை பண்ணிடுறாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே எல்லார் இடத்துலையும் மறைக்க கூட தெரியாது. நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்றத மறைச்சி வாழ்ந்திருந்தா கூட இந்த நாளைக்கு இவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. இவங்களுக்கு மறைக்கவே தெரியாது, எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்ய போகிறேன், இதெல்லாம் பண்ண போகிறேன், இதிலிருந்து நான் ஜெயிக்க போகிறேங்கிறத எளிமையாக நீங்கள் சொல்லிட்டு வந்துடுவீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அது எப்படி நீ ஜெயிப்ப, உன்னை எப்படி நான் வாழ விடுவேன்னு தானே இன்றைக்கி இந்த உலகமே வந்து இப்படி தானே மாறிக்கிட்டு வருது. ஒருத்தவங்க வாழணும்னு நினைக்கிறதுக்கு இன்றைக்கி யாரும் ரெடியாக இல்லை. அது எப்படிங்க அவங்க மட்டும் வாழ்வாங்கன்னு தான் கேட்குறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு துரோகத்தை அழகாக கொடுத்துட்டாங்க, வலிகளை அழகாக கொடுத்துட்டாங்க, கஷ்டம், அசிங்கம், அவமானம், நிறைய பொருளாதார விரையெல்லாம் அதில் தான் சந்திச்சிருப்பீங்க. நம்பிக்கைன்றதை வச்சே உங்களை வந்து வாழ்க்கையில் இந்த அளவுக்கு படு பள்ளத்தில் தள்ளினவங்க உங்கள் கூட இருந்தவங்க தான். அது நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். ஆனால் இதற்கு மேல் அப்படியெல்லாம் ஆகாதுங்க. இதற்கு மேல் உங்களுக்கு கிரகங்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்குது. மனசில் தன்னம்பிக்கையோடு இருப்பவங்க தான் நீங்கள். எந்த விதத்திலையும் சகிப்புத்தன்மை உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். எல்லா இடத்துலையும் யோசிப்பீங்க, எல்லாரை பற்றியும் யோசிப்பீங்க. நடந்துடுச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, அவங்கள நம்ம எதாவது பண்ணால் அவங்களோட குடும்பம் பாதிக்கும், அதனால் விட்டுடுவோம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், கடவுள் இருக்கிறான், கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருவோம்னு நிறைய இடத்துல ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப அமைதியாக போகிறதுனால தான் இன்னைய வரைக்கும் ஆண்டவன் உங்கள் பக்கத்துலேயே இருந்துட்டு நிறைய நல்லாசிகளை கொடுத்துட்டு தாங்க இருக்கார். கன்னிராசிலேயே ஒரு சிலவங்க ஓஹோன்னு இருப்பாங்க, ஒரு சிலவங்க இப்போ இந்த காலகட்டத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, ஒரு சிலவங்க நியாயமாக அப்படியே அமைதியாக போவாங்க. இந்த ஓஹோன்னு இருந்தவங்க ஆரம்பத்தில் எப்படி இருந்திருப்பாங்கன்னா நிறைய பிரச்சனைகள் அவங்களும் சந்திச்சு தான் இன்றைக்கி ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருப்பாங்க.
அவங்கெல்லாம் எல்லாரும் ஒன்றா கூடி இருக்க முடியாது இல்லையா? அங்கங்கே இருக்கும் பொழுது யார் என்னெல்லாம் தெரியாது, நமக்கு என்ன பிரச்சனைன்றதை தான் நம்ம பார்த்துட்ருப்போம். அதை போல் கன்னி ராசியில் பெரும்பாலானோர் இப்போ வந்து மேல் நோக்கி தாங்க போயிட்டுருக்காங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இருக்கிறவங்க அதை நோக்கி தான் பயணம் பண்ணவும் போகிறீங்க. நல்லா ஆயிடுவீங்க. கஷ்டம் இப்போ இருக்குதான் இல்லைன்னுல, கூடிய விரைவில் உங்களுக்கான கிரக நிலவரம் எல்லாம் மாறுதுங்க. நல்ல மாற்றத்திற்கான காலகட்டத்தில் இப்போ இருக்கிறீங்க நீங்கள். கன்னி ராசிக்கு இப்போ வந்து புதன் தாங்க உங்களோட ராசிநாதன். இப்போ ரொம்ப நல்ல இடத்துல இருக்காருங்க. இன்னும் பெரிய கவலைகளோ கஷ்டமோ கொடுக்க அவர் ரெடியாக இல்லை. உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் நிறைய சங்கடங்கள் இருந்தாலும் தெளிவு இல்லாமல் இருந்திருப்பீங்க. நிறைய குழப்பம், எப்படி சரி பண்ணுறது, இதை செய்தால் சரியாக இருக்குமா சரியாக இருக்காதான்னு முடிவு எடுக்க முடியாமல் திணறிட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப மன சங்கடங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருக்கும் இந்த காலகட்டம். ஆனால் இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெளிவான அமைப்பை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. நீங்கள் எப்பயுமே ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான். நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க. நிறைய பேர் அறிவாளிகளாக இருந்து நிறைய போஸ்டிங்கில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தா கன்னிராசி தான். ஏன்னா அவங்க ராசிநாதன் புதன் பகவான் இவங்களை எப்பயுமே ஒரு மாதிரி ஷார்ப்பாக வச்சுருப்பார். யோசிச்சுக்கிட்டே இருக்க சொல்லுவார். எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, எப்போ பாரு இவங்க மட்டும் தனியாக தெரியுறாங்களே, சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்களே, கரெக்டாக முடிவு எடுக்கிறாங்களேன்ட்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு தனித்திறமையாக இருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா புதி புதன் பகவான். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுதுங்க. ஆபரணங்கள் ஏற்படும். ஏதாவது வாங்கணும், இப்போ ஏதாவது முயற்சி பண்ணுறீங்களா, ஏற்கனவே வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் நடக்கக்கூடிய காலத்தில் இப்போ இருக்குது. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கன்னி ராசிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சூரியன் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குறார். கவலையே பட தேவையில்லை. நவகிரகங்களின் தலைவன் சரியாக இருந்தாலே மற்ற கிரகங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் வரும், வரவேண்டிய சொந்த பந்தங்கள் வரும். எல்லாம் பிரிஞ்சு போன மாதிரி இருப்பாங்க, பேசாமல் போயிருப்பாங்க, பார்த்து பார்க்காம போனவங்க கூட இப்போ வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு அனுசரணையாக இருக்கிறதுக்கு வருவாங்க. பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தான் தெரியும் யார் எப்படின்னு. அதனால் பழகும் விதத்தை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் வேலை செய்தோம் பலன் இல்லை, வேலை மேலே வேலை வச்சுக்கிட்டே இருக்காங்க, நான் பாட்டு செஞ்சிட்ருக்கேன், சம்பள உயர்வும் இல்லை, பதவி உயர்வும் இல்லை, என்னவோ ஒரு பொருட்டே படுத்த மாட்டுறாங்களே நம்மள, நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் காலம் மாறிடுச்சுங்க. உங்களையும் இப்பொழுது ஆட்களாக பார்ப்பாங்க. இவ்வளோ நாள் உங்களை எவ்வளோ அலட்சியப்படுத்தியிருப்பாங்க, இப்போ எல்லாம் உங்களோட அருமை ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியும்.
நீங்கள் இல்லைன்னா அந்த இடத்துல சரியான வேலை செய்கிறதுக்கு கரெக்டாக எதை செய்தால் எது சரியாகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யார் இருக்காங்கன்னா நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. புத்திசாலிகள்னு அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கே உங்களுக்கு கொஞ்ச நாள் ஆயிடுத்து, இல்லை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆயிருக்கலாம். மிச்சப்படி உங்களை தாண்டி வேறு யாரும் பெரிய அளவில் எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் தான் சிறப்பாக இருப்பீங்க. இந்த சிறப்பான அமைப்பை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. எந்த இடம் சென்றாலும் சி சிறப்பு, கவலையே பட மாட்டீங்க. நிம்மதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அவரும் தொழில் வளர்ச்சி, பொன் பொருள் சேர்க்கை, நட்பு, நல்ல நட்பு, நல்ல உறவுகள், இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல எ எவ்வளவோ விட்டுருப்பீங்க, பொருளாதார விரயெல்லாம் ஆயிருக்கும். ஆனால் இப்போ விரயத்தை தடுக்கிறாருங்க. இப்போ விரயத்தை அவர் ஏற்படுத்தலை. இது நாள் வரைக்கும் எவ்வளோ விரயம் ஆச்சோ அதெல்லாம் திரும்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுக்குறார். நல்ல ஒரு மாற்றம். சிந்திச்சு செயல்பட்டால் போதும். தொழிலில் நல்ல லாபம், வியாபார வியாபாரிகளாக இருக்கிறவங்களுக்கு நல்ல வியாபாரம். நான் புது வேலைக்கு போகலாமான்னா தாராளமாக போகலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையிலேயே உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை மாற்றம் இதெல்லாம் நடக்கும். வேலை மாற்றம்லாம் வேணாங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்றீங்களா? இல்லைங்க, போய் பாருங்கள். ஏன்னா ஒரு மாறுதலை ஒரு இடத்துக்கு நம்ம கொடுக்கறதா நம்ம மனசுக்கு நம்ம எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டோன்னு அர்த்தம், தகுதியாக இருக்கும்னு அர்த்தம். ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, பிரச்சனைகளை தான் வளர்த்துக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் தேவையில்லாத ஒரு அமைப்பு. அதனால் முடிந்த வரைக்கும் மாறுதல் கிடைச்சா கிளம்பி போயிட்டே இருங்க. குரு உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. திருமண யோகமும் வருது. கன்னிராசிக்கு திருமணம் யோகம் உண்டாகும். அதே போல் நல்ல வரன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல அம்சமாக கிடைப்பாங்க. உங்களுக்கானது உங்களை தேடி வரப்போகுது. உறுதியாக இருங்க, நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் புத்திசாலியாக படிப்பாங்க. ஏதாவது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இப்போ நான் உயர்கல்விக்கு தேடிக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு தானே கிடச்சிரும். உங்களுக்கு என்ன நீங்கள் கேட்டுட்ருக்கீங்களோ அது கிடைக்கும். முயற்சியை மட்டும் முழுசாக போட்டுட்டு தேடுங்க, நிறைய மாறுதல் உங்களுக்கானதாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கார். அதாவது இது வந்து இப்போ நடுநிலைக்கு வந்திருக்காரு. சுத்தமாக சரியில்லைன்னு சொல்ல முடியாது, ஓஹோ ஆஹோன்னு இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்களை எதுவும் பண்ணலை, நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருந்தால் தப்பிச்சுக்கலாம். இப்போ போய் வீடு வாங்க போகிறேன், வண்டி வாகனம் வாங்க போகிறேன்னா பார்த்து வாங்கணும். இல்லை கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கணும். இது ரெண்டு தான். பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, எதுவாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனம் வாங்கினாலும் சரி, வீடு மனை எது வாங்குறதா இருந்தாலும் அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். உங்களுக்கு சரிப்பட்டு வருமானு பார்க்கணும். இஷ்டத்துக்கும் எடுத்தங்க கவுத்தன்னு முடிவு பண்ணிடாதீங்க. முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்றுங்க. அவர் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு பூர்வீக சொத்தெல்லாம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரைக்கும் வரலங்க, வருஷம் போயிட்டே இருக்குது, ஒன்றும் பிரிக்க மாட்டேங்கிறாங்க, கேட்டால் பிரச்சனையாயிடும் போல இருக்குது அப்படின்னு பயந்துட்டு இருந்தவங்க கூட இப்போ தன்னால் வழிவகை வந்துடும். முருகனுக்கு தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில தீபம் ஏற்றிக்கிட்டு வாங்க. கூடிய விரைவில் நிறைய மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. திடீர் பண வரவு, திடீர் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இவ்வளோ நாள் ஏதோ உடம்பு சரியில்லை அது சரியில்லைன்னு இருக்கவங்க கூட இப்போ பார்த்தா நல்லா இருக்கும் உடம்பு. தெளிவான ஒரு அமைப்பை உங்கள் உடல் சூழ்நிலை, மனசு சூழ்நிலை எல்லாம் சொல்லிடும். அதே போல் திடீர் உறவுகள் வர்றது, திடீர்னு வந்து உங்களுக்கு கோவில்களுக்கு போகிறது, வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் எல்லாமே திடீர் முடிவு பண்ணுவீங்க. அவசர அவசரமாக முடிவு பண்ணுவீங்க, நிதானம் இல்லாமல் முடிவு பண்ணுவீங்க. இதனால் உங்களுக்கு லாபம் தான், நஷ்டம்லாம் கிடையாது. அவசரமாக செஞ்சு எங்கேயாவது எதாவது ஆயிடுமாங்க அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு நடக்க வேண்டியதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னு அர்த்தம். டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிட்டு அழகாக உங்கள் லைஃப்பை லீட் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். இதுதான் உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்கறது. பொருளாதாரம் நல்லா இருக்குதுங்க, சிறப்பான பொருளாதாரம். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி கஷ்டம் கிடையாது. பொருளாதார பிரச்சனைகள் வராது. இது நாள் வரைக்கும் இருந்ததெல்லாம் வேறு, இப்போ வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் தான் உண்டு. பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. மனசை போட்டு பாடாப்படுத்துவார், தேவையில்லாத சிந்தனைகள்லாம் கொடுப்பார். அந்த காசை எடுத்துகிட்டு போய் அதில் கொடுப்போமா, இந்த காசை எடுத்துகிட்டு போய் இதில் போடுவோமா, இங்கே இடம் வாங்குவோமா, வீடு கட்டுவோமா, அதை பண்ணுவோமா, இதை பண்ணுவோமான்னு எனி டைம் உங்கள் மனசை ஒரு ரன்னிங்லேயே வச்சுருக்கார். மனசை எப்பயும் தெளிவாக வச்சுக்கோங்க, ரன்னிங்கில் வச்சுக்காதீங்க. ஏன்னா ஒன்று நடக்கும், ஒன்று நடக்காமல் கூட போகலாம். நடக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஒரு சில சமயம் நடக்காமல் இருக்கிறதா நம்மளுக்கு நல்லதாகவும் படும். அதை போல் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைங்க. சந்திரன் வந்து மனசை போட்டு க குழப்பிக்கிட்டே இருக்கார். மனசளவில் எப்பயும் ஏதோ ஒரு தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லைங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு சுமாரான பலன்தான், பயப்பட தேவையில்லை. பொன் பொருள் ஆபரணம் சேர்க்கை நடக்குது, தொழில் வளர்ச்சி ஏற்படுது, கல்வி கடன் கிடைக்கும், வீட்டு லோன் கிடைக்கும், எல்லாமே கிடைக்குதுங்க. என்ன பேசும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. சொந்தக்காரங்கெல்லாம் உங்களை சும்மா தொல்லை பண்ணுறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை பழிவாங்க நினைக்கக்கூடிய ஆட்கள் உங்களுக்கு நிறைய இருக்காங்க. எப்பயோ எங்கேயோ நடந்த பிரச்சனைலாம் கூட இப்போ தலை தூக்கிட்டு ஆடும். இதையெல்லாம் சனி பகவான் கொடுக்குறாரு. இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. அதே போல் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்குது, ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது, எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. தொழிலெலாம் வளர்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவியாக இருந்தால் கூட சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் நலன் மீது ரொம்ப அக்கறை வைப்பீங்க. இவ்வளோ நாளாக படிச்சுக்குவாங்க, எதாவது பண்ணிக்குவாங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இப்போ யோசிப்பீங்க, இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்ப்பீங்க. அதற்கு தகுந்தாற் போல் அவங்க வாழ்க்கையை கரெக்டாக சொல்லி கொடுத்து வளர்க்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் உங்களை வச்சுருக்காருங்க. அதனால் கவலையெல்லாம் பட தேவையில்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாங்க.
ராகுவால் இனி பொருளாதார மாற்றம்லாம் பெருசாக கிடையாதுங்க உங்களுக்கு. அப்படியே தான் போயிட்டுருக்கும். இப்போ எப்படி இருந்துச்சோ அது போல தான் இருக்குது. தடைப்பட்டிருக்குன்னா தடைப்பட்டிருக்கும், இல்லைங்க வந்துக்கிட்டு தாங்க இருக்குது, ஏதோ எனக்கானது வந்துக்கிட்டு இருக்குன்னா அது பாட்டு அப்போ வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த நடுநிலையை தான் அவர் சொல்கிறார். இப்போ இவ்வளோ நாளாக எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரியான ஒரு அமைப்பை தான் இப்போ ராகு பகவான் கொடுக்குறாரு. மனசுக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார். நீ என்ன பண்ண போகிற, ஏது பண்ண போகிற, வாழ்க்கையை முடிஞ்சிடுச்சுன்ற மாதிரிலாம் ஒரு மனசுக்குள்ளே சங்கடம் ஏற்படும். அதெல்லாம் யார் வாழ்க்கையும் யாராலையும் முடிக்க முடியாதுங்க. நம்மளே கூட நினச்சிக்கலாம், இன்னையோட எவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு. அடுத்த நிமிஷம் நமக்கான தேடலும் நமக்கான வழிகளையும் ஆண்டவன் கொடுத்துருவான். இதுதாங்க இயற்கை. அதனால் இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. கேது பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையெல்லாம் இப்போ திருப்பி திருப்பி தூண்டி விட பார்க்குறாரு. இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல பிரச்சனை இருந்தாலும் அமைதியாக போன மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே தினம் தினம் ஏதோ ஒரு பஞ்சாயத்து வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பார்த்துக்கோங்க, பிரச்சனைக்குள்ளே போகாதீங்க. வெளியவே நின்று என்ன ஏதுன்னு கேட்டு சரியான முடிவை சொல்லிட்டு வந்துருங்க. பிரச்சனைன்றது நம்ம வாழ்க்கையில் சரியான அமைப்புக்கு எடுத்துகிட்டு போகாது. அதை தான் நான் சொல்ல வரேன். உங்கள் வாழ்க்கையில் சரியான அமைப்புக்கு எதை நோக்கி பயணம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு பயணத்துக்கே வழிவகை செய்யாது. மனசை போட்டு குழப்பம் அடைய வச்சிரும். அதனால் கேது இப்போ சரியில்லாமல் இருக்குது. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. பெருமாள் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. இனி வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டமே வராது. எந்த கஷ்டமும் உங்களுக்கு கிட்ட கூட நெருங்காது. எல்லாத்தையும் இறைவன் பார்த்துக்குவாருன்ற நம்பிக்கையில் இருங்க. திங்கக்கிழமையில மட்டும் போயிட்டு விநாயகருக்கு ஒரு பதினோரு தேங்காய் வாங்கி மாலையாக கட்டி போட்டு வாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும். ஜெயம் ஜெயம் ஜெயமாகவே இருக்கும் எல்லா விஷயமும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.